ஏன்னா இன்னைக்காவது வேலைக்கு போயிருந்தா?
உனக்கு ஒரு, ஏய், உனக்கு மனசாட்சி இல்லடி உனக்கு. காலு விரல அடிபட்டு நான் எப்படி கிடக்குறேன் நானு? ஆ? உனக்கு என்ன ஏடியா?
ஏன் வேலைக்கு போல?
தலைய வலிக்குது, உடம்பு சரியில்லடி.
தலை வலிக்குதா? படுத்துக்கு படுத்துக்கு.
சங்கத்துல வேற போன மாசமே 2500 ரூபாய் கட்டலன்னு கேட்டாங்க. இந்த மாசமும் கட்டலன்னு கேட்பாங்க. உனக்கு தான் தலை வலிக்குது,
நீ படுத்துக்கு.
அன்னைக்கு தான் தலை வலிக்குன்னு வேலைக்கு போல, இன்னைக்கு அவ கால் அடிபட்டதுக்கு இதை சாக்கு வச்சுன்னு வேலைக்கு போக மாட்ற. என் உசுறு எடுக்கிறதுக்குனே வந்துக்கிற பழகுது நீ.
ஏய், ரொவ்வோண்டு அடிபட்டுக்குதா?
ம்.
டேய், என்னடா பிரச்சனை? ஏண்டா?
ஏய், விரல அடிபட்டுச்சு. இது நான் சும்மா ஒரு 10 நாள் வீட்டுல கண்டா அதுக்கு போய் இனிமே வந்து என்ன போட்டு கொந்து கொந்துன்னு கொந்துறானா?
ஏமா, அவன் தான் விரல அடிபட்டுன்னு சொல்றான்ல.
ஏமாமா அன்னைக்கு தான் தலை வலிக்குன்னு வேலைக்கு போல, இன்னைக்கு இந்த காலை வச்சுக்கின்னு வேலைக்கு போக மாட்டேன்ற.
ஏய்,
அவன் பாவம் கஷ்டப்படுதுடா. அப்புறம் அது என்ன பண்ணான்?
ஐயோ ஐயோ ஐயோ, ஐயோ.
அவன் வேற தள்ள அடிச்சுக்கிறான். அவன் தள்ள அடிச்சிருக்கிறதே போதா இருக்குது. ஏம்பா, அன்னைக்கு அது மாதிரி தான் சிலிண்டர் இல்ல, தண்டல்காரன் வருவாங்க, அரிசி இல்ல, பருப்பு இல்ல, எல்லாத்தையும் சொல்லி சொல்லியே அவனை ஊட்ட ஊட்ட ஓட வச்சுட்டா.
கஞ்சி என்ன வச்சு தருவா?
ஏய், மாத்திரை போட்டுக்கிறேன்டே, சரி தூங்குனா சரியா போயிண்டே.
அரிசி வேற ஒரு படி தான் இருக்குது, அதுக்கு தான் சொல்றோம். உனக்கு தான் தலை வலிக்குது, நீ படுத்துக்கு படுத்துக்கு.
சரி ஓகே, எதுவும் கஷ்டப்பட வேணாம், அவன் வேலைக்கு போவான்.
ஆ.
சரி, அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடான். ஏற்கனவே நீங்க பண்ணீங்கல்ல வீடியோ, அதுக்கு வந்து நம்ம பாக்குற நேயருக்கு பூரா நம்ம நன்றி தெரிவிச்சிருமா?
ஆமா. ஆ சரி.
சப்போர்ட் பண்ணாங்கல்ல, கமெண்ட் பண்ணாங்கல்ல, லைக் பண்ண அவங்களுக்கு ரொம்ப
ஆ சரி. ம். ம் சரி.
ஏன் ரொம்ப நன்றி,
நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க,
எங்க வீடியோல லைக் சப்போர்ட் பண்ண நன்றி.
எங்க வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணது ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிங்க.
ஆமா, நீங்க ஆதரவு கொடுத்ததுக்கு அடுத்தடுத்து உங்களை உள்ள என்டர் பண்ணலாம். ரொம்ப நன்றி. Thank you, thank you, thank you.
தேங்க்யூங்க, thank you.
Bye.